குறிக்கட்டுவானுக்கு அமைச்சர்கள் விஜயம். இந்திய இலங்கை ஒப்பந்தம் இந்தியாவுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் தோல்வியே. இலங்கைக்கு எதிராக தீர்மானங்களை கொண்டு வரும் சர்வதேச நாடுகள். சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வினை வலியுறுத்தி திரியாயில் மக்கள் போராட்டம். போலீஸ் அதிகாரியின் செயற்பாட்டிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோரும் ரவிகரன் எம்பி. ராணுவத்தினரால் கொல்லப்பட்ட தமிழ் இளைஞன் முகம் முழுவதும் காயங்கள், உறவினர்களின் பகிரங்க வாக்குமூலம். வெளிநாடுகளுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஜனாதிபதி. அரசாங்கத்துக்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதிகளின் ரகசிய நகர்வு. சிறைக்குள் பிள்ளையானின் கடிதத்தில் ஒப்பமிட்டது யார்? குழப்பத்தில் புலனாய்வாளர்கள். எதிர்வரும் 15ஆம் திகதி வடக்கு கிழக்கில் பூரண ஹர்த்தாலுக்கு அழைப்பு. செம்மணி விவகாரத்தில் அரசு தலையீடு எதுவும் இல்லை, வெளிவிவகார அமைச்சர் அறிவிப்பு. செம்மணி குறித்து சிஐடியிடம் உண்மைகளை கூறுவதற்கு சோமரத்ன தயாரில்லை, வெளியான தகவல். குறிக்கட்டுவான் இறங்குதுறையினை அபிவிருத்தி செய்வது தொடர்பாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்றைய தினம் சனிக்கிழமை குறிக்கட்டுவான் இறங்குதுறைக்கு துறைசார் அதிகாரிகளுடன் நேரடியாக விஜயம் செய்திருந்தார். அமைச்சருடனான விஜயத்தில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், யாழ்ப்பாண மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன், மேலதிக செயலர் கே சிவகரன், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் குரூஸ், நகர அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் மற்றும் பிரதி பணிப்பாளர், வீதி அபிவிருத்தி திணைக்கள பணிப்பாளர், நெடுந்தீவு பிரதேச செயலாளர், வேலணை உதவி பிரதேச செயலாளர், கடற்படை அதிகாரிகள் மற்றும் துறைசார் அதிகாரிகள் மற்றும் துறைசார் உத்தியோகத்தர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை நெடுந்தீவுக்கான போக்குவரத்து இடர்பாடுகளை குறைக்கும் முகமாக நாளைய தினம் திங்கட்கிழமை முதல் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் நெடுந்தீவு குறிகட்டுவான் இடையான படகுகள் சேவை பரீட்சார்த்தமாக அதிகரிக்கப்படுகின்றது. நெடுந்தீவுக்கான அதிகரித்த பயணிகள் மற்றும் சேவையில் ஈடுபட போதுமான படகுகளின்மை காரணமாக நெடுந்தீவுக்கு பயணிப்போர் பெரும் சிரமங்களை எதிர்கொள்ள நேரிட்டது. இதற்கமைய நேற்றைய தினம் சனிக்கிழமை குறிகட்டுவான் இறங்குதுறையில் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையிலே கலந்துரையாடல் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு முடிவும் எட்டப்பட்டது. இதற்கமைய நாளைய தினம் திங்கட்கிழமை காலை 6:15 மணிக்கு முதலாவது படகும், 6:45க்கு இரண்டாவது படகும் நெடுந்தீவிலிருந்து புறப்பட்டு மீளவும் முறையே 7:30 மணிக்கும் 8:30 மணிக்கும் குறிகட்டுவானில் இருந்து நெடுந்தீவு நோக்கியும் பயணிக்கும். அதேபோன்று மாலை 2:30 மணிக்கும் 3:30 மணிக்கும் நெடுந்தீவிலிருந்து படகுகள் புறப்பட்டு குறிக்கட்டுவானை வந்தடைந்து குறிக்கட்டுவானில் இருந்து மீளவும் 4 மணிக்கு 4:45 மணிக்கும் புறப்பட்டு நெடுந்தீவை சென்றடையக்கூடியவாறு படகு சேவைகள் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. இந்திய இலங்கை ஒப்பந்தம் இந்தியாவுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் தோல்வியே என்று அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியுமான சி. அ. ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் 38வது ஆண்டு நிறைவையொட்டி அவர் எழுதிய அரசியல் ஆய்வு கட்டுரையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அந்த கட்டுரையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இலங்கை இந்திய ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு ஆடி 29ஆம் தேதியுடன் 38 வருடங்கள் ஆகின்றன. இந்த ஒப்பந்தம் இந்தியாவுக்கும் தமிழ் மக்களுக்கும் தோல்வியை தந்தது. இந்திய படைகள் தமிழ் மக்களினதும் சிங்கள மக்களினதும் கடுமையான எதிர்ப்பை பெற்று அவமானகரமாக வெளியேறியதுடன் ஒரு வகையில் ராஜீவ்காந்தியின் மரணத்துக்கும் காரணமாகியது. ஏட்டிக்கு போட்டியாக புலிகளை அழிக்க வேண்டும் என்ற வெறியில் இந்தியா யுத்தத்துக்கு பக்கபலமாக நின்று தனக்கு சார்பான வலு சமநிலையையும் சீனாவுக்கு சார்பாக திருப்பிவிட்டிருக்கின்றது. இன்று சீனாவின் செல்வாக்கினை எவ்வாறு முறியடிப்பது என்று தெரியாமல் விழிபிதுங்கி நிற்கின்றது. சீனாவினை அகற்றுதல் என்ற ஒற்றை இலக்கிற்காக அமெரிக்காவுடன் கூட்டு சேர்ந்ததும் கூட தனது இலக்கில் ஒரு அங்குலம் கூட அதனால் முன்னேற முடியவில்லை. இந்தியாவின் அணுகுமுறையை நடைமுறைப்படுத்திய சிவசங்கர் மேனன், நாராயணன் போன்ற அதிகாரிகள் கூட தற்போதைய இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை விமர்சிக்கின்றனர். மறுபக்கத்தில் தமிழ் மக்களை இந்தியாவின் அணுகுமுறை பெருந்தேசியவாதத்தின் வாயில் கொண்டு போய் விட்டிருக்கின்றது. ஒப்பந்தத்தில் குறிப்பிட்ட வடகிழக்கு இணைப்பையோ அதிகாரங்களையோ தமிழ் மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க இந்தியாவால் முடியவில்லை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கூட இந்தியாவுக்கு கை கொடுக்கவில்லை. 1977ஆம் ஆண்டு 6இல் 5 பெரும்பான்மையுடன் பதவிக்கு வந்த JR அரசாங்கம் அமெரிக்காவுக்கு இலங்கையின் கதவுகளை வரையறையின்றி திறந்துவிட்டது. அமெரிக்கா தலைமையிலான அணிக்கும் சோவியத் யூனியன் தலைமையிலான அணிக்கும் இடையே உச்சக்கட்ட பனிப்போர் நிலவிய காலகட்டம் அது. அடுத்த நாள் 1987 ஆடி 29ஆம் திகதி கொழும்பில் வைத்து இலங்கை இந்திய ஒப்பந்தமானது கைச்சாத்திடப்பட்டது. இலங்கை அரசு சார்பில் JR ஜெயவர்தனவும் இந்திய அரசு சார்பில் ராஜீவ் காந்தியும் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டனர். பிரதமர் பிரேமதாச ஒப்பந்தத்தை எதிர்த்தார். போராட்டங்களும் கொழும்பில் இடம்பெற்றன. ஒப்பந்தம் முடிவடைந்து படையினரின் அணிவகுப்பு மரியாதையின் போது கடற்படை சிப்பாய் ஒருவர் துப்பாக்கியின் பின்பக்கத்தால் ராஜீவ் காந்தியை தாக்கினார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வு செப்டம்பர் மாதத்தில் நடைபெறவுள்ளது. இதன்போது இலங்கை தொடர்பான புதிய தீர்மானம் முன்வைக்கப்படும் என்று பிரித்தானியாவும் கனடாவும் இலங்கையிடம் அறிவித்துள்ளதாக ஆங்கில செய்தித்தாள் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் அந்த தீர்மானம் முன்னைய தீர்மானங்களுடன் ஒப்பிடும்போது கடுமையானதாக இருக்காது என்று இலங்கை அரசாங்க தரப்பை கோடிட்டு செய்தித்தாள் செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னர் இலங்கை தொடர்பான தீர்மானங்களுக்கு இணை அனுசரணை வழங்கிய அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து வெளியேறியுள்ள நிலையில் இலங்கை தொடர்பான புதிய மையக்குழுவின் அமைப்பில் மாற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரித்தானியா, அமெரிக்கா மற்றும் கனடாவுடன் முன்னைய மையக்குழுவின் ஒரு பகுதியாக இருந்து மலாவி, மொண்டினிக்ரோ மற்றும் வடக்கு மெசிடோனியா ஆகியவை இந்த ஆண்டு தீர்மானத்தில் பங்கேற்காமல் போகலாம் என்று இலங்கை அரசாங்கம் தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க் செப்டம்பர் 8ஆம் தேதி அன்று இலங்கை தொடர்பான தமது அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளார். ஏற்கனவே செம்மணி புதைக்குழியை பார்வையிட்டுள்ளபடியினால் இலங்கை தொடர்பான தனது அறிக்கையில் முக்கியமாக அந்த புதைக்குழி இடம்பெற வாய்ப்புள்ளதாகவும் இலங்கை அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் நடைமுறைப்படுத்தப்படும் 100 நாள் செயல்முறையின் 10வது நாள் நிகழ்வு இன்றைய தினம் திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்திற்குட்பட்ட திரியாய் கிராமத்தில் நடைபெற்றது. பல வழிகளிலும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட திரியாய் மக்கள் தொடர்ந்தும் நில அபகரிப்புகளுக்கு முகங்கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்றைய தினம் கூடிய மக்கள் ஒருங்கிணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீள பெற முடியாத அதிகார பகிர்வுடன் கூடிய சமஷ்டி முறைமையிலான அரசியல் தீர்வினை அரசிடம் வலியுறுத்தினர். இதில் பெரும்பாலான மக்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் ரொட்விகோ எனும் போலீஸ் உத்தியோகத்தர் மக்களோடு அடாவடித்தனமாக செயற்படுவதாக மக்களால் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனுக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மீது நடவடிக்கை எடுக்க தவறினால் எதிர்வரும் 16/8/2025 திகதி சனிக்கிழமை ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக மக்களோடு இணைந்து பாரிய ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்படும் என ரவிகரன் எம்பி ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் தெரிவித்திருக்கின்றார். ரொட்விகோ என்ற அந்த போலீஸ் உத்தியோகத்தர் மக்கள் மீது பொய்யான குற்றங்களை பதிவு செய்வதாகவும் மக்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும் வகையில் செயற்படுவதாகவும் பொதுமக்கள் ரவிகரன் எம்பியிடம் முறைப்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Mullaitivu Muthaiyankattu ராணுவ முகாமிற்கு சென்று கொல்லப்பட்ட இளைஞனின் முகம் முழுவதும் காயங்கள் இருந்ததாக அவரது உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முத்தையன்கட்டு பகுதியில் கடந்த 7/8/2025 அன்று ராணுவத்தால் தாக்கப்பட்டு காணாமல் போய் தேடப்பட்டு வந்த நபர் முத்தையன்கட்டு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். குறித்த சடலம் தொடர்பான உடற்கூற்று பரிசோதனை இன்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நடைபெற்றது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து கொல்லப்பட்ட இளைஞனின் உறவினர்கள் தங்களுக்கு நீதியை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க எதிர்வரும் செப்டம்பர் மாதத்தில் அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் விஜயம் செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூயார்க்கில் நடைபெறும் ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை அமர்வுகளில் செப்டம்பர் 24ஆம் தேதி அன்று ஜனாதிபதி உரையாற்றவுள்ளார். அதைத் தொடர்ந்து ஜப்பானுக்கு அரசு முறை விஜயத்தை அவர் மேற்கொள்ள இருக்கின்றார். செப்டம்பர் 27ஆம் தேதி அன்று ஜப்பானுக்கு செல்லும் அவர் செப்டம்பர் 29ஆம் தேதி ஜப்பானிய பிரதமருடன் சந்திப்பை நடாத்தவுள்ளார். டோக்கியோவில் நடைபெறும் கலந்துரையாடல்களின் போது ஜப்பானில் இலங்கையர்களுக்கு அதிக வேலைவாய்ப்புகளை பெறுவது உட்பட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட உள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அதே நேரம் இலங்கையில் ஒரு வாகன பொருத்துதல் தொழிற்சாலையை அமைப்பதற்கு இலங்கை அரசாங்கம் ஜப்பானிடம் முன்மொழிவு ஒன்றை சமர்ப்பிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்டுள்ள உரிமைகளை நீக்கும் சட்டமூலத்துக்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதிகள் ஆரம்பகட்ட விவாதங்களை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான அடுத்த கட்ட ஆய்வுக்காக சுமார் 50 வழக்கறிஞர்கள் கொண்ட குழுவை முன்னாள் ஜனாதிபதிகள் அணுகி வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த விவாதங்கள் மற்றும் நடவடிக்கைகளுக்காக முன்னாள் ஜனாதிபதிகள், அவர்களின் பிரதிநிதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் ஆகியோர் ஒன்று கூடியுள்ளனர். முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகத்தில் முதற்கட்ட கலந்துரையாடல் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலுக்கு ரணில் விக்ரமசிங்க மற்றும் மைத்திரிபால சிறிசேன ஆகியோர் தலைமை தாங்கினர். இதன்போது முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் சந்திரிகா குமாரதுங்க ஆகியோரின் பிரதிநிதிகள் கலந்துரையாடலில் ஈடுபட்டதாக ஜனாதிபதி வழக்கறிஞர் ஒருவர் தெரிவித்திருந்தார். உரிமைகளை ரத்து செய்வது தொடர்பிலான சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் 2/3 பங்கு உறுப்பினர்களால் நிறைவேற்றப்பட்டாலும் அரசாங்கம் நினைப்பது போல் அதனை செயல்படுத்த முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அடுத்த 14 நாட்களுக்குள் இந்த புதிய சட்டமூலத்துக்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதிகள் நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் பிள்ளையான் கையெழுத்திட்ட கடிதம் ஒன்று மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதனிடம் கையளிக்கப்பட்டமை தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகின்றது. இப்போது அந்த கடிதம் எழுதப்பட்ட விதமும் அதில் கையொப்பமிட்டது உண்மையில் பிள்ளையான் தானா என்பதுதான் குற்றம் தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய மேலதிக விசாரணையாக இருக்கிறது. ஒருவேளை அந்த கடிதம் பிள்ளையானின் கோரிக்கைக்கு அமைய கட்சியினுடைய உறுப்பினர்கள் அல்லது செயலாளர்கள் அனுப்பியிருந்தால் தவறில்லை. பிள்ளையானின் ஒப்பும் அதில் பயன்படுத்தப்பட்டிருப்பதுதான் இப்போது விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கின்றது. இனி என்ன நடக்கப் போகின்றது, எவ்வாறான சூழ்நிலைக்குள் விசாரணைகள் நகர்த்தப்பட போகின்றது, இதற்கு பின்னர் என்ன நிலைமை ஏற்பட போகின்றது, விசாரணைகள் இதனுடன் நிறுத்தப்படுமா என்ற சூழ்நிலைதான் தற்போது நிலவுகின்றது. எதிர்வரும் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் ஹர்த்தால் போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் கடந்த 7ஆம் திகதி இராணுவத்தினரால் தாக்கப்பட்டு காணாமல் போய் தேடப்பட்டு வந்த நபர் முத்தையன்கட்டு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து இராணுவ பிரசன்னத்துக்கு எதிராகவே ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே ஹர்த்தாலுக்கான அழைப்பை விடுத்துள்ளார். செம்மணி விவகாரம் நீதித்துறையின் கீழ் வருகின்றதனால் இதில் அரச தலையீடு எதுவும் இல்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அத்துடன் மன்னார் மாத்தளையிலும் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றை அகழ்வதற்கான விசாரணைகள் குறித்த உரிய நடைமுறைகளுக்கு அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளதாகவும் இந்த விடயங்களில் நாங்கள் வெளிப்படையாக உள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி மனித புதைகுழி குறித்து சர்வதேச விசாரணை அவசியம் என்ற வேண்டுகோள்கள் குறித்து பதிலளித்துள்ள போதே வெளிவிவகார அமைச்சர் இவ்வாறு சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் இலங்கையை பிரதிநிதித்துவம் செய்யும் குழுவிற்கு தலைமை தாங்கவுள்ள வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கையின் நிலைப்பாட்டை முன்வைத்து உரையாற்ற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய அரசாங்கம் பதவியேற்றது முதல் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பில் சமர்ப்பிக்கப்படும் தீர்மானங்கள் கடுமையானவையாக காணப்படாத நிலை காணப்படுகின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பொறுப்புக்கூறலுக்கு தீர்வை காண்பதற்காக உள்நாட்டு பொறிமுறையை வலுப்படுத்துவதற்காக அரசாங்கம் பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளதுடன் அரசியல் தலையீடுகளை தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளது என விஜித ஹேரத் கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டபடி சுயாதீன வழக்குரைஞர் அலுவலகத்தை ஏற்படுத்துவது உள்நாட்டு பொறிமுறை குறித்து சர்வதேச சமூகத்தின் நம்பிக்கையை மேலும் அதிகரிக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தாங்கள் சுயாதீன வழக்குரைஞர் அலுவலகத்தை ஏற்படுத்துவது குறித்து அர்ப்பணிப்புடன் உள்ளோம் எனவும் எதிர்காலத்தில் இதற்கான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி விவகாரம் குறித்து சர்வதேச விசாரணையில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாக சோமரத்ன ராஜபக்ஷ வெளியிட்ட அறிவிப்பை அடுத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்தாலும் அவர் அவ்வதிகாரிகளிடம் எதனையும் கூற மாட்டார் என சோமரத்னவின் மனைவி மற்றும் சகோதரி தெரிவித்துள்ளனர். கடந்த காலங்களில் உண்மையை கூறிய போதிலும் நீதி கிட்டாததன் விளைவாக தாம் அக்கட்டமைப்புகள் மீது நம்பிக்கை இழந்திருப்பதாகவும் அவர்கள் மேலும் சுட்டிக்காட்டினர். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட போதே சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவியான எஸ்.சி. விஜய் விக்ரம மற்றும் சகோதரியான ரோஹிணி ராஜபக்ஷ ஆகியோர் இவ்வாறு குறிப்பிட்டனர். கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ அப்படுகொலை மற்றும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் என்பன தொடர்பில் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இவ்விவகாரம் தொடர்பில் மீண்டும் ஒரு சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவி ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் நீதியமைச்சர் உள்ளிட்டோருக்கு அண்மையில் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தார். இவ்வாறான பின்னணியில் சோமரத்னவின் மனைவியும் சகோதரியும் குறிப்பிட்டுள்ளதாவது, பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமியை கைது செய்து பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்தி படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு தனது கணவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அது மிக பாரதூரமான குற்றச்சாட்டு எனவும் அக்குற்றத்தை புரியாத தனது கணவர் 29 வருட காலமாக தண்டனை அனுபவித்து வருவதாகவும் அவரது மனைவி சுட்டிக்காட்டினார். அதேபோன்று தாம் நாட்டையும் இராணுவத்தினரையும் காட்டிக் கொடுப்பதாக தற்போது பலர் குற்றம் சாட்டுகின்ற போதிலும் தாம் நாட்டை காட்டிக் கொடுக்கவில்லை எனவும் மாறாக தனது கணவருக்கும் அவருடன் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஏனைய நால்வருக்குமான நீதியை கோருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் இவ்விடயத்தில் நாட்டுக்குள் தமக்கான நீதி கிடைக்காவிடில் தாம் சர்வதேச விசாரணையின் ஊடாகவே நீதியை கோர இருப்பதாகவும் உள்நாட்டு அரசாங்கம் தமக்கு எவ்வித நிவாரணத்தையும் அளிக்காத நிலையில் தனது சகோதரர் சர்வதேச விசாரணையில் சகல விடயங்கள் தொடர்பிலும் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் அவரின் சகோதரி தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமன்றி சோமரத்ன ராஜபக்ஷவின் அறிவிப்பை அடுத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்தாலும் அவர் அவ்வதிகாரிகளிடம் எதனையும் கூற மாட்டார் என்றும், ஏனெனில் கடந்த காலங்களில் உண்மையை கூறிய போதிலும் நீதி கிட்டாததன் விளைவாக தம கட்டமைப்புகள் மீது நம்பிக்கை இழந்திருப்பதாகவும் சோமரத்னவின் மனைவி விளக்கம் அளித்திருக்கின்றார். மேலும் தனது கணவர் மீதும் ஏனைய நால்வர் மீதும் சுமத்தப்பட்ட மிக மோசமான குற்றத்தை உண்மையிலேயே புரிந்தவர்கள் வெளியே சுதந்திரமாக இருப்பதாகவும் அக்குற்றத்தை புரியாதவர்கள் 29 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாகவும் எஸ்.சி. விஜய் விக்ரம சுட்டிக்காட்டினார். தற்போது தனது கணவரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான உடனடி நடவடிக்கையையும் தமக்கான நீதியையுமே எதிர்பார்ப்பதாகவும் சோமரத்னவின் மனைவி தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நெடுங்காலமாக சிறைகளில் வாடும் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழ்ப்பாணம் அராலியில் விடுதலை நீர் சேகரிப்பு முன்னெடுக்கப்பட்டது. அராலி முத்தமிழ் சனசமூக நிலையத்தில் இன்றைய தினம் விடுதலை நீர் சேகரிக்கப்பட்டது. இது விடுதலை நீர் சேகரிப்பதற்கு முன்னர் 2 நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்ட பின்னர் அராலி பகுதி மக்கள், சிறுவர்கள் ஆகியோர் தமது வீட்டிலிருந்து எடுத்து வரப்பட்ட விடுதலை நீரை பானையில் ஊற்றினர். குரலற்றவர்களின் குரல் அமைப்பினால் முன்னெடுக்கப்படும் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்திய இந்த வேலை திட்டத்தில் அந்த அமைப்பின் செயற்பாட்டாளர் மு. கோமகன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள், சிறகுகள் அமைப்பினர், முத்தமிழ் சனசமூக நிலையத்தினர் என்று பலர் இதில் கலந்து கொண்டிருந்தார்கள். இவ்வாறு சேகரிக்கப்படும் நீர் விடுதலை மரம் ஒன்றினை நாட்டி வைத்து அந்த மரத்துக்கு ஊற்றப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் போதனா வைத்தியசாலையில் மலேரியா தொற்றால் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நெடுந்தீவைச் சேர்ந்த 34 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் நேற்றைய தினம் அவர் உயிரிழந்திருக்கின்றார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடுமையான நோய் நிலைமையுடன் கடந்த 6 நாட்களாக குறித்த நபர் யாழ் போதனா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் கடுமையான தொற்று மற்றும் பல்வேறு அங்கங்களின் செயற்பாட்டு இழப்பால் நேற்றைய தினம் அவர் உயிரிழந்துள்ளார். மருத்துவ பரிசோதனைகளின் அடிப்படையில் அவர் மலேரியா தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்தமையை யாழ் போதனா வைத்தியசாலை உறுதிப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியில் கண்டுபிடிக்கப்பட்ட சான்று பொருட்களை அடையாளம் காண உதவுமாறு காணாமல் போனோர் அலுவலகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் சட்டத்தரணி கலாநிதி தற்பரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வழக்கு எண் AR/804/23 Mullaitivu மாவட்டத்தின் கொக்கு தொடுவாய் பிரதேசத்தில் உள்ள மனித புதைக்குழி குறித்த விசாரணை முல்லைத்தீவு நீதவான் முன்னிலையில் நடத்தப்பட்டு வருகின்றது. முதற்கட்ட தொல்பொருள் பகுப்பாய்வுகள் இந்த புதைக்குழி 1994 1996 காலகட்டத்தை சேர்ந்ததாக இருக்கலாம் என கூறுகின்றது. காணாமல் போன மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட ஆட்களை கண்டுபிடிப்பதற்கான காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் பரந்த முயற்சிகளின் ஒரு அங்கமாகும். 2016ஆம் ஆண்டின் 14ஆம் இலக்க காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் சட்டத்தின் பிரிவு 12 ஆவின் கீழ் OMB அதன் கடப்பாடுகளின்படி மனித புதைக்குழி மீதான விசாரணையை கண்காணித்து வருகின்றது. புதைக்குழியில் உள்ள மனித எச்சங்களின் அடையாளம் குறித்து தீர்மானம் மேற்கொள்வதற்கு துணை புரியுமாறு காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்திடம் முல்லைத்தீவு நீதவான் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையிலும் வெளிநாட்டிலும் உள்ள பொதுமக்களிடம் இந்த வழக்கு தொடர்பான முக்கிய தகவல்கள் இருக்கலாம் என்பதை காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் நம்புகின்றது. புதைக்குழி அகழ்வின் போது கண்டுபிடிக்கப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்ட பொருட்கள் தொடர்பில் பொதுமக்கள் தகவல்களையும் அடையாளங்களையும் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். உள்ளாடைகள், காற்சட்டைகள், தமிழீழ விடுதலை புலிகள் இலக்கத்தகடு, நாய் கழுத்துப்பட்டிகள், முழுநீள காற்சட்டை, மேற்சட்டை, உலோக வளையல், டி-ஷர்ட் போன்ற 45 வகையான சான்று பொருட்களை அடையாளப்படுத்த உதவுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.